இந்த 1 கோடி ரூபா வச்சுக்கோ, உயிருக்கு ஆபத்து எவ்வளோ முடியுது, 1 கோடி வச்சுக்க, தொழில் பண்ணு, நமக்குள்ள எதுக்கு சண்டை?
1 கோடி.
ஆனால் ஆம்ஸ்ட்ராங் எல்லா எதிரிகளையும் நண்பராக்கினார்.
ஆனா கூடயே வச்சிருந்திருக்காரு ஐயா தன் எதிரிய.
அதுதான் ஏமாந்து. உன் புள்ள கல்யாணத்துக்கு ஏன் நான் கூப்பிடலை, என் மகன் கல்யாணம் ஏன் நான் கூப்பிடலை, உரிமையோட போய் எவ்வளோ எவ்வளோ மொய் எவ்வளவு 5 லட்சம் 10 லட்சம் ஏன் நான்
உரிமையோட போய் கேக்குறாரு. 5 லட்சம் 10 லட்சம் பேச முடியுமா? பேச முடியுமா?
அப்போ அந்த குடும்பமே அண்ணன் எவ்வளோ நல்லவனா இருக்காரியா. வீட்டுக்கு வர்றான், அங்கிள் அங்கிள்னு எந்நேரம் கூப்பிடுறான். இவனா நமக்கு துரோகம் பண்ணிட போறான். பகையாளியை உறவாடி கெடு. நீங்க எதிரி வெளியில் இருக்கான்னு தானே பார்த்துட்டாரு, உள்ள எதிரி இருக்கிறது அவருக்கு தெரியல. எல்லா அக்யூஸ்டுகளும் ஒரு அரசியல் தலைவரோட கேரண்டியோட தான் சார் சரண்டர் ஆகுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையில எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சியில் இருக்காங்கல்ல.
ஆமா,
ஒரு நிகழ்ச்சியில் 150 கோடினா நீங்க
இதே மாதிரி எத்தனை கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கும்.
இதுதான் அஸ்வத்தமா நாகேந்திரனுக்கும் அந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங்கு பகுஜன் சமாஜ் கட்சி.
பல ஆண்டுகளா உள்ள இருக்கிற நாகேந்திரனுக்கு எப்படி வெளியில அந்த அளவுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட முடியும்?
nagendran செல்போன் வச்சு பேசுறாரு அப்படின்னா சிறைத்துறை அதிகாரிகள் ஆதரவு இல்லாமல் பேச முடியும். அவர்களுக்கு சில ஆயிரங்கள் சில லட்சங்கள்.
அஸ்வத்தாமனுக்கு வயசு 31 வயசு தான், வந்து சின்ன பையன் தான். எப்படி இளைஞரணி பொதுச் செயலாளர் கொடுத்திருப்பாங்க?
நீங்கள் செல்வ பெருந்தகையே ஒரு கொலை குற்றவாளி, ஆடிட்டர் பாண்டியன் கொலையில் குற்றவாளி தான் இருந்தவர் தான். அப்போ இதுதான் தகுதி. அஸ்வத்தம்ம செல்வம் எதை சொல்லுகிறாரோ அதெல்லாம் செய்வார். வெட்டி வா என்றால் கட்டி வருவார். கட்டி வா.
அப்ப திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் திரு நீங்க சொல்ற மாதிரி செல்வ பெருந்தகைக்கு ஏதாவது தெரியுமா?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பத்தி நாங்கள் பார்த்துட்டே வர்றோம். அதாவது பொன்னேபாலில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 23 அக்யூஸ்டுகள் உள்ள இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வழக்கறிஞர் உள்ள இருக்காங்க. கடைசியா மாட்டின aswathaman அவர்கள் வந்து வாக்குமூலம் கொடுத்தா சொல்லப்படுது, நாங்க தாங்க கொன்ன ஆம்ஸ்ட்ராங்க, எங்களுடைய பல வேலைகளை அவர் தலையிட்டாரு, அதனால நாங்க தான் கொன்னோம் அப்படின்னா பொதுப்படையா பேசாம அதாவது ஊடகம் மூலியமா கசி வந்துட்டு இருக்கு. இந்த வழக்கை நீங்க எப்படியா பாக்குறீங்க? கடைசியா வந்து ஆர்காட் சுரேஷோட மனைவி பொற்கொடிங்கிறவங்களும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆந்திராவில் வச்சு. இந்த வழக்கை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
இல்லை, இந்த வழக்கு 11 பேர் சரண்டர், அதை ஒட்டி வழக்கறிஞர்கள் பொற்கொடி, அஞ்சலை இப்படியெல்லாம் நகர்ந்த இந்த வழக்கினுடைய போக்கு, aswathaman கைது, இதுதான் இந்த வழக்கை அப்படியே திருப்பி போட்டது.
பெரிய ட்விஸ்ட்.
அதுதான். நீங்கள் aswathaman காங்கிரஸில் மிகப்பெரிய பொறுப்பு,
இளைஞரணி பொதுச் செயலாளருங்கிறது பெரிய விஷயம்.
மாநில செயலாளர். இந்த அஸ்வத்தமனை சாட்சிகளோடு ஆதாரங்களோடு கைது செஞ்சுருக்காங்க. கைது செய்த பிறகு அவங்க அப்பா ரவுடி நாகேந்திரனையும் போலீஸ் கஸ்டடி எடுத்திருக்காங்க. 2 பேரும் தான் இந்த கொலையினுடைய சூத்திரதாரிகள். இதை நீதிமன்றத்தில் நிரூபிப்பதற்கு தேவையான அத்தனை ஆதாரங்களும் கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு காவல்துறை தரப்பு
கிடைச்சிருச்சு. ஆமாம் ஆமாம். ஏன்னா போலீஸ் கஸ்டடி Aswathaman மறுபடியும் சிறைக்கு கொண்டு போகிறாங்கன்னா நீங்கள் ஆதாரங்கள் இல்லாமல் ஒருவர் கைது செய்ய முடியாது. கைது செஞ்ச பிறகு அவர்களை பற்றி அத்துணை ஆவணங்களையும் நீங்கள் வீடியோ சாட்சிகளாக நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். நீங்கள் இப்போ கைது செய்யப்பட்ட அத்தனை பேரும் எந்த வகையில் குற்றவாளி என்பதை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நீக்கமர சந்தேகத்துக்கிடமின்றி இந்த இல்லை கோர்ட்டில் எல்லாம் வெளியே வந்துடுவான்.
நிரூபிக்கணும், அவ்வளவுதான்.
நீதிமன்றம் என்பது நீங்கள் ஒவ்வொரு வழக்கையும் உன்னிப்பாக பார்க்கக்கூடியது. நீங்கள் இதில் கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே
A+ accused.
Armstrong கொலையில் நேரடியாக தொடர்புடையவர்கள், மறைமுகமான இல்லை. இத்தனை பேருமே இந்த கொலைக்கான மூளைகள். நீ இப்போ செய்தி என்னன்னா, இவருடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்படுது. பல கோடி ரூபாய் சொத்து எல்லாத்துக்கும். இந்த சொத்தை முடக்கிறாங்கன்னா
ஆனா இவருக்கே இருக்கும் இல்லையா, அஸ்வத்தாமனுக்கே இருக்கும்ல.
பல கோடி இருக்கு. நீங்கள் அந்த 155 ஏக்கர் பொன்வண்டு சோப்பு, அதை ஏக்கரா 1 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு கேட்குறாரு. 150 ஏக்கராவுக்கா 150 கோடி கொடுக்கணும்னு கேட்குறாரு. கொடுக்கலாம், விற்க விட மாட்டேன், வாங்கணும்னே விட மாட்டேன். இதுதான் அந்த கொலைக்கான பின்னணி. இப்போ ஒரு வழக்கு, ஒரு கேஸு, ஒரு நிகழ்ச்சியில் 150 கோடினா நீங்கள்
இதே மாதிரி எத்தனை கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கும்.
அப்போ எவ்வளோ 1000 கோடி. இதுதான் அஸ்வத்தாமா நாகேந்திரனுக்கும் இவர் திமுகவில் இருக்கார். திமுக ஆதரவு கூட்டணி, அதிமுக எதிர்ப்பு, போலீஸு ஆதரவு. இப்போ இதில் என்ன நடக்கும்னா, திமுக ஆட்சி, திமுக காவல்துறை, அஸ்வத்தாம, இது இப்படி. அந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங்கு, பகுஜன் சமாஜ் கட்சி, திமுக எதிர்ப்பு, இந்த இரண்டு விஷயம். காங்கிரஸில் மாநில தலைவராக, இளைஞரணி தலைவராக இருப்பதற்கு காரணம் முழு ஒத்துழைப்பு செல்வ பெருந்தகை.
அவர் இருக்காரு
செல்வ பெருந்தகை தான் இவர் இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வர்றார்.
இல்லையா? அப்பா வந்து நீடாலும் கைதி, ஆயுள் தண்டனை கைதியா இருக்காரு. பையன் எப்படி சேர்த்திருப்பாங்க? 31 வயசு தான் ஆகுது, சின்ன பையன் தான்.
இல்லை,
அஸ்வத்தாமனுக்கு வயசு 31 வயசு தான் வந்து சின்ன பையன் தான். எப்படி இளைஞரணி பொதுச் செயலாளர் கொடுத்துருப்பாங்க?
நீங்கள் செல்வ பெருந்தகையே ஒரு கொலை குற்றவாளி, ஆடிட்டர் பாண்டியன் கொலையில் குற்றவாளி தான் இருந்தவர் தான். அப்போ இதுதான் தகுதி. இப்படி இருந்தால் தான் இவர்களுக்கு கோடிகளை குவிக்க முடியும்.
செலவு பண்ண ஆள் வேணும்.
இதுதான். நீங்கள் அஞ்சலை இருக்குன்னா அஞ்சலைக்கு வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவினா அந்த அம்மா மீது கஞ்சா வழக்கு, குண்டாஸ் வழக்கு எல்லாம் இருக்குது. தெரிஞ்சுதான் அந்த கட்சியை அந்த அம்மாவை அனுமதிக்குது. அப்போ இவர்கள் தான் வேணும். ஏன் செலவு பண்ணுவான், கூட்டம் சேர்த்துவாங்க, கும்பல் சேர்த்துவாங்க, லாரியில் ஆள் கொண்டு வருவாங்க. அவங்க பின்னணியெல்லாம் தேவையில்லை. ஆள் சேருதா, கூட்டம் வருதா, லாரி வருதா, பஸ்ஸு வருதா, இதே கதை aswathaman. Aswathaman செல்வம் எதை சொல்லுகிறாரோ அதெல்லாம் செய்வார். வெட்டி வா என்றால் கட்டி வருவார். கட்டி வா.
அப்ப திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் திரு நீங்க சொல்ற மாதிரி செல்வ பெருந்தகைக்கு ஏதாவது தெரியுமா? இன்வால்வ் ஆயிருப்பாரு எப்படி?
இல்லை இல்லை, செல்வ பெருந்தகைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் எந்த தகவலும் தெரியாது.
இல்ல சமூக ஊடகத்துல வருதியா? இப்ப செல்வ பெருந்தகையும் விசாரிக்கணும் அப்படி சொல்றாங்க, அதனால தான் கேள்வி கேட்கிறேன்.
இல்லை வருது, ஆனால் இல்லை, அதாவது aswathaman அவங்க அப்பா nagendran இரண்டு பேரும் வட சென்னையை ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு கட்டி ஆண்டவர்கள். இவன் nagendran விடுங்க, சாரி aswathaman விடுங்க, nagendran ஒரு ப்ரொஃபஷனல் ரவுடி. நீங்கள் 20 வருஷம் ஒரு ஆயுள் தண்டனையில் ஜெயிலில் இருக்கார். அதற்கு முன்பு வட சென்னையில் பிரபலமான காட்டான் சுப்பிரமணியன், இப்படி பல பேர் லிஸ்ட்டில் மறைந்த சின்னா, இதில் நாகேந்திரனும் உண்டு. nagendran தன்னுடைய மகனை தன்னுடைய அந்த எதிரிகள் பழிவாங்கிடுவான், வடகிழக்கு மாநிலத்தில் படிக்க வைக்கிறார். ரகசியமாக படிக்க வைத்தவர் வழக்கறிஞர் ஆக்கிய பிறகு செல்வத்திட்ட ஒப்படைக்கிறார். செல்வம் அவரை தனக்கு ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும், மணல் கடத்தலுக்கு ஆள் வேணும், ஸ்கிராப்புக்கு ஆள் வேணும், செம்மரக்கட்டைக்கு ஆள் வேணும். இப்படி பல தொழில் இல்லீகலாக நடக்குது. எங்கே? வட சென்னை தான் ஹார்பர் இருக்குது.
வட சென்னையில
இதுக்கு பல தொடர்புகள். இதுக்கு ரகசியமாக ஒரு ஆள் வேணும்னா அவர் அஸ்வத்தமனை தேர்ந்தெடுக்கிறார். அஸ்வத்தமனை பொறுத்த வரைக்கும் aswathaman கோடிகளில் குவிப்பதை ஆம்ஸ்ட்ராங் தடுக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கு அங்கே வட சென்னையில் இரண்டு பேருமே இரண்டு பெரும் தலைகள். ஒன்று காங்கிரஸ் செல்வ பெருந்தகை ஒரு குழு, அந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங் ஒரு குழு, ரெண்டு குழு. ரெண்டு குழுவை மீறி யாரும் அங்கே அரசியல் பண்ண முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது, ஸ்கிராப் எடுக்க முடியாது. இல்லை கோடிகள் தான் வியாபாரம். பொன்வண்டில் 150 கோடி ரூபா கேட்குறாரு ஒரு இடத்துக்கு.
ஒரு இடத்துக்கு
அப்போது 10 இடத்துக்கு இது மாதிரி அவருடைய வாழ்நாள் நடந்ததுன்னா 1500 கோடி மிக சாதாரணமாக வந்து சேர்ந்துடும்.
இல்லையா? இப்ப இதுல எனக்கு என்ன டவுட்னா, இப்போ பேர்பட்ட ஆளு கடைசி வரையும் ஆம்ஸ்ட்ராங் கூட தெரிஞ்சிருக்காரு ஐயா aswathaman.
அதுதான். அப்போ அவருக்கு நீங்கள் இந்த கொலையில் தான் குற்றவாளியாக இருக்க வாய்ப்பே யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது. இதுதான். ஆனால் இதில் அஸ்வத்தமனுடைய கைதுக்கு பிறகுதான் இந்த வழக்கினுடைய சூத்திரதாரி உண்மை கண்டிப்பாக வெளியில் வரும் என்று மக்களுக்கு நம்பிக்கையே வந்தது.
ஏன்னா
இல்ல இப்ப இருந்தாலும் இப்ப அந்த ஆற்காடு சுரேஷோட மனைவி பொற்கொடிங்கிறவங்கள கைது பண்ணியிருக்காங்க ஆந்திராவில் வச்சு. அப்ப அவருக்கு அந்த கொலையில வந்து காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இப்ப எப்படி aswathaman அப்படின்னு பார்த்தா திரும்ப அடுத்து வந்து பொற்கொடி நோக்கி போயிட்டு இருக்கு, எப்படி அது?
இல்லை, இந்த வழக்கு nagendran அஸ்வத்தாமனோட இறுதி. இந்த இறுதியில் சாட்சிகள் தேவைப்படுது. சாட்சிகளுக்காகத்தான் பொற்கொடி.
யார் கொல்ல சொன்னது, யார் திட்டமிட்டது?
யார் திட்டமிட்டது? நீங்கள் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் பரபரப்பான வழக்காக போயிடும். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டால் நீங்கள் இந்த வழக்கினுடைய வாதங்கள் டெய்லி பேப்பரில் செய்தியாக வரும் பாருங்க.
ஆமா,
ஏன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் உள்ள பல சொத்துக்களை ஆம்ஸ்ட்ராங்கு பல பேருக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு, விற்று கொடுத்துருக்காரு. இதில் தான் அஸ்வத்தமனுடைய அப்பா nagendran பல முறை தலையிட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, நீ என் மகன் தலையிடுற பிரச்சனை நீ தலையிடாது, அவன் உன்னை ஒன்று உன்ன மாதிரி ஒரு பெரிய ஆளாக வரணும்.
ஆளா வரணும்.
150 கோடி ரூபா கிடைக்கிது கமிஷன், பொன்வண்டு சோப்பு விற்றா, அது நீ ஏன் தலையிடுற? அரசியலில் அவர் எம்பி ஆகலாம், மத்திய அமைச்சர் ஆகலாம், அதுக்கு பணம் தேவை. டெல்லிக்கு 100 கோடி கொண்டு இறச்சி விடணும். அதுக்கு இதுதான் பேஸ். இந்த பேஸை நீ ஏன் உடைக்கிற? இதுதான் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நாகேந்திரனுக்கும் ஜெயிலுக்குள்ளும் சண்டை. 2 முறை 3 முறை இவரே கொண்டு ஃபோனை கொடுத்துருக்காரு. யார்? நாகேந்திரனை கொண்டு aswathaman கொண்டு போய் ஃபோனை கொடுத்து அப்பா பேசுகிறார் பேசுங்கன்னு.
ஓ இல்ல, இது எப்படி அப்ப வெளில இருக்காரு, இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
அப்போ சொல்,
பல ஆண்டுகளா உள்ள இருக்கிற நாகேந்திரனுக்கு எப்படி வெளியில அந்த அளவுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட முடியும்?
அதாவது சிறை ஜெயிலர் ஆதரவு இல்லாமல் நடக்காது.
கண்டிப்பா.
நீங்கள் அவருக்கு லட்சங்களில் கையூட்டு. நீங்கள் இப்போ சசிகலா ஜெயலலிதா உள்ளே இருக்கும்போது ஒரு முக்கியமான நபர், எல்லாத்துக்கும் தெரிந்த நபர், இப்போ அவர் சொன்னார், டெய்லி கேட்டுக்கு 50,000 ரூபா கொடுத்துருவாராம். எங்கே?
ஓ,
பெங்களூர் ஜெயிலில். இதுதான் சிறைத்துறை நிர்வாகம். சிறைத்துறை நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் சிறைத்துறை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகள் பூரா குற்றவாளிகளோட நல்லா தொடர்பில் இருப்பாங்க. அவர்களுக்கு வேண்டியது கிடைக்கும். இதே நாகேந்திரனுக்கு செல்போனு, சிம் கார்டு யார் கொடுத்துருப்பா? ஜெயிலர் தான் கொடுத்துருப்பாங்க.
அங்கேயே கொடுத்துருப்பாங்க. இதுவே பெரிய அஃபென்ஸ் தானேயா?
அப்போ ஐயா சாரி, நீங்கள் ராஜீவ் கொலையில் சிறையில் இருந்தார்ல முருகன். இப்போ முருகன் இப்போ இலங்கைக்கு போயிட்டார்.
ஆமா.
முருகனுடைய சிறை அறையில் பல முறை செல்போனு சிம் கார்டுகளும் பிடிபட்டு.
எப்படி? ஈழத்தமிழர் வெளிநாடுகளிலிருந்து வர்றான், உறவினர் முருகனை பார்க்க வர்றான், சில டாலர்களை கொடுக்குறான், ஆயிரங்களை கொடுக்குறான். சிறைத்துறை அதிகாரி என்ன பண்ணுறான்? அதை கடத்தி கொண்டு போய் உள்ளே கொடுத்துட்றான்.
ஓ!
நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சிறையில் ரெய்டு நடக்கும். ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் வந்து ரெய்டு நடக்கும். செல்போன் சிக்குண்டது, சிம் கார்டு சிக்குண்டதுன்னு பேப்பர் படிச்சிருக்கீங்களா?
ஆமா.
அப்போ இது எப்படி போகுது?
அதிகாரி மூலமா தான் போகுது.
அதிகாரிகள் மூலம்தான் போகுது. நீங்கள் காவல்துறையில் ஒரு தவறு நடக்குதுன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் அவங்க அவங்க டிராவுக்குள்ளே பணம் போகுமா?
கண்டிப்பா.
நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அடிக்கடி பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் நீங்கள் அடிக்கடி ரெய்டு நடக்குது. 50,000 கைப்பற்றினார், 1 லட்சம். பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் அவர்களுடைய மேசைகளை பணம் போகுமா?
வாய்ப்பே இல்லை.
அதே தான் nagendran செல்போன் வச்சு பேசுகிறாரு அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் கூட பேசுகிறாருன்னா சிறைத்துறை அதிகாரிகள் ஆதரவு இல்லாமல் பேச முடியாது. அவர்களுக்கு சில ஆயிரங்கள், சில லட்சங்கள். நீங்கள் ஒரு பிரபலமான பாலியல் தாதா ஒரு சிறையில் இருந்தார். அப்போ அவருக்கு சிறைத்துறையில் அவ்வளவு சலுகைகள், அத்தனை சலுகைகள். எப்படி சிறைத்துறை அதிகாரிகள் அவரை சிறப்பாக கவனிச்சுக்கிறாங்க.
ஓ!
இது எல்லா துறையிலையும் ஊழல் இருக்கு. நீங்கள் மிகப்பெரிய ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய குற்றவாளி எங்கிருந்து தப்பிச்சான்? டெல்லி திகார் ஜெயிலிருந்து தப்பிச்சான். சோப்ராஜ் கேள்விப்பட்டீங்களா?
ஆமா.
எப்படி சோப்ராஜுக்கு டெல்லி சிறையிலிருந்து தப்ப முடிஞ்சது? நீங்கள் யூனிஃபார்ம், என்ன யூனிஃபார்ம்?
ஒயிட்டு.
சிறைத்துறை அதிகாரிகள் யூனிஃபார்ம் போட்டு கண்ணாடியை காரில் இறக்கி விட்டு அந்த யூனிஃபார்ம் வெளியில் தெரியுது, கை வச்சுட்டு சிறைத்துறை அதிகாரிகள் கார்லேயே வெளியே வர்றாரு. அது போலி பதிவெண் கொண்ட காரு. சோபராஜ் அப்படி தான் தப்புறாரு. வெளியே வந்தவருக்கு புடுறான்னா அவர் தப்பிச்சு போயிட்டார். சிறையிலிருந்து வருவதற்கு சிறைத்துறை அதிகாரிகள் உடந்தை இல்லாமல் யாருமே தப்ப முடியாது. பல லட்சங்கள் சரி, நிறைய பேர் சஸ்பெண்ட் பண்ணாங்க, அது வேற விஷயம். ஆனால் எல்லாத்துக்கும் உடந்தையாக நாகேந்திரனுக்கு நீங்கள் அதாவது செல்போனும் வாட்ஸ்அப் காலில் பேசுவதற்கு நீங்கள் இது ஒய்ஃபையும் யார் கொடுக்குறா?
எல்லாம் சிறைத்துறை தான்.
சிறைத்துறை அதிகாரிகள். ஆம்ஸ்ட்ராங்கு 2 முறை பேசியிருக்கார். இப்போ இந்த குற்றப்பத்திரிகைகள் எல்லாம் வருது. நாகேந்திரனுக்கு சொல்கிறார், என் பையன் வளர வேண்டியவன், அவனை தொந்தரவு பண்ணாத, அவன் அவன் கட்சியை வச்சு பல இடங்களில் பல கோடிகள் வசூல் பண்ணத்தான் செய்வான். நீ வளர்ந்துட்ட, நீ பெரிய தலைவனாயிட்ட, பகுஜன் சமாஜ் மாநில தலைவனாயிட்ட, உனக்கு மாயாவதி தெரியும், பல வட இந்திய தலைவர் தெரியும். என் பையன் எப்படி வளர்றது, நீ தொந்தரவு பண்ணாத, என் பையனுக்கு நீ தான் பெரிய இடையூறாக இருக்க. ரெண்டு சண்டை பிடிச்சிருக்காங்க ஃபோனில்.
ஓ இல்லையா, சண்டை போடுறதுக்கு அப்புறம் இப்படி ஆம்ஸ்ட்ராங்குடைய பொண்ணு பிறந்த நாளுக்கெல்லாம் போய் நல்லா விசேஷமா கலந்துருக்காரு.
அப்போ அப்பா சண்டை, மகன் சரிப்பா உங்கள் ஒப்பன் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, நீ எப்பவும் போல வா, உங்கள் ஒப்பனுக்கு புரிய வை நீ.
தனக்கு பெரிய ஆபத்து இருக்குன்னு தெரியாம இருந்திருக்காரு அப்படியா?
அதாவதுங்க இப்போ எப்படி ஸ்டைல்னு கேட்டிங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டு ரவுடிகள் ட்ரெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிரிக்கு வந்து 1 கோடி ரூபா பணத்தை கொடுத்தாரு.
ஓ,
எதிரிகளுக்கு இப்போ
ஒரு டீல் நடக்குதுன்னா
ஒரு டீல் நடக்குதுன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு எம்எல்ஏ, ஒரு சின்ன கட்சியினுடைய முன்னாள் எம்எல்ஏ, சென்னையில் பல இடங்களில் பெரிய கான்ட்ராக்டர், கோயம்பேடுல ஒரு கான்ட்ராக்டர், 2 வீல் கான்ட்ராக்டரு, இதில் கிளாம்பாக்கத்தில் அவர் தான் கான்ட்ராக்டரு, 2 வீல் 4 வீல் எல்லாமே யாருன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
ம்
முன்னாள் எம்எல்ஏ, ஒரு நடிகர் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்தவர். அவருக்கு வட சென்னையில் பல முறை கொலை முயற்சி, வெடிகுண்டால் வீசப்பட்டது. அவர் பேருக்கு முன்னாடி ஒரு ஊர் வரும், சரியா? அந்த எம்எல்ஏ அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா?
ஓகே,
அமைதியாக தொழில் பண்ணணும். தன்னுடைய எதிரி பட்டியலை பூரா எடுத்தார். எதிரி
லிஸ்ட் போடுறாரு.
போட்டார். போட்டுட்டு என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இவரே அவங்க வீட்டு கல்யாணம் கச்சேரி காது குத்துக்கு நேராக போவார். போய் 5 லட்ச ரூபா மொய் வைப்பார். ஏன்
பேச முடியுமா? பேச முடியுமா?
நான் சொல்கிறது முன்னாள் எம்எல்ஏ, பெரிய கான்ட்ராக்டர், யாருன்னு தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ணுவார்? 5 லட்ச ரூபா மொய் வைப்பார். ஏப்பா இப்போ உன் புள்ள கல்யாணத்துக்கு ஏன் நான் கூப்பிடலை, என் மகன் கல்யாணம் ஏன் நான் கூப்பிடலை? சரி உரிமையோட போய் எவ்வளோ மொய், எவ்வளோ மொய்?
உரிமையோட போய் கேட்கறது, உரிமையோட போய் கேட்கறது. 5 லட்சம் 10 லட்சம்
5 லட்சம் 10 லட்சம். அப்போ அந்த குடும்பமே அண்ணன் எவ்வளோ நல்லவனாக இருக்காரியா, அண்ணன் வடிவேலு சொல்கிற மாதிரி எவ்வளோ நல்லவராக இருக்காரு, இவரை போய் நீ கூப்பிடாம முடியாது கல்யாணத்துக்கு, அவரே வந்து மொய் வச்சுட்டு போறாரு 5 லட்சம் 10 லட்சம். சொன்ன உடனேயும் அந்த குடும்பம் என்ன ஆயிரும்? அவரோட நெருக்கமாயிரும். சரிப்பா உனக்கு நமக்கு பகையெல்லாம் வேண்டாம், இந்த 1 கோடி ரூபா வச்சுக்கோ, உயிருக்கு ஆபத்து எவ்வளோ முடியுது, 1 கோடி வச்சுக்க, தொழில் பண்ணு, நமக்குள்ள எதுக்கு சண்டை, நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை, பழைய ஏதாவது கொடுக்கல் வாங்கல் வந்து போச்சு, நீ உனக்கு நீ எதிரி இல்லை, நான் உனக்கு எதிரி இல்லை, இந்த 1 கோடி.
1 கோடி
இப்படி அத்தனை பேரையும் எதால் அடித்தார்?
பணத்தால
பணத்தால் அடித்து இப்போ அவர் அமைதியாக சுதந்திரமாக இருக்கார். எந்த விதமான பல முறை வெடிகுண்டு வீசி தாக்கப்பட்டு, நீங்கள் எங்கள் அந்த வட சென்னையில் ஒரு ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி குண்டு வீசினாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போய் இப்போ அவர் அனைத்து தாதாக்களுக்கும் அவர் தான் ஆசீர்வாதம் கொடுக்குற பாதர்
சிம்ம சொப்பனமா இருக்காரு.
இப்போ யார் போய் பத்திரிக்கை வச்சாலும் எவ்வளவு 5 லட்சம் மொய். யார் போய் தாதாக்கள் போய் குழந்தை குட்டி பேரன் பேத்தி மகன் மகளுக்கு பத்திரிக்கைன்னு வச்சுட்டா போதும், ஒரு 20 பேரோட போவார் 5 காரில் போய் தடபுடலா 5 லட்ச ரூபா மொய். எதிரி சண்டைக்கு வருவானா?
கண்டிப்பா.
இப்படித்தான் எல்லா எதிரிகளையும் நண்பராக்கினார். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் இதுதான் கடைசி காலத்தில் பண்ணார் எல்லாத்துக்கும்.
ஆனா கூடயே வச்சிருந்திருக்காரு ஐயா தன் எதிரிய.
அதுதான் ஏமாந்துட்டார். அதுதான்
ஒருவேளை ஃபேமிலி பக்கம் போனதுக்கு அப்புறம் அதை மறந்துட்டாரா, இல்ல இவங்க என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டாரா?
இல்லை, அதாவதுங்க அது நீங்கள் எதிரி வெளியில் இருக்கான்னு தானே பார்த்துட்டார், உள்ள எதிரி இருக்கிறது அவருக்கு தெரியல. ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உறவுக்காரன், தன்னுடைய சமூகம், இவ்வளோ விஷயம் இருக்குது. வீட்டுக்கு வர்றான், அங்கிள் அங்கிள்னு எந்நேரம் கூப்பிடுறான். இவனா நமக்கு துரோகம் பண்ணிட போகிறான், இவனா நம்ம உயிர் எடுத்துட போகிறான். நீங்கள் ஒரு பழமொழி இருக்குது, பகையாளியை உறவாடி கெடு, பகையாளி குடும்பத்தை.
உறவாடி கேடு.
அப்போ இது இப்படி நடந்ததை ஆம்ஸ்ட்ராங்கால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியும். இதனுடைய விளைவு தான் அவருடைய மரணம். எல்லா எதிரிகளையும் ஒருங்கிணைத்தது இப்போ nagendran aswathaman தான். இதுதான் சார்ஜீட்டில் நிற்க போகுது.
இல்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா சம்பவ செந்திலும் சீசிங் ராஜனா ஃப்ரேம்ல இல்லையா ஐயா?
இல்லை பிரேமில் வல்ல அவர்களும் தேடப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் டெல்லியிலிருந்து தேசிய தொலைத்தொடர்புத்துறை ஆணையம் மூலம் அவர் எங்கே இருக்காருன்னு
உதவி கேட்டிருக்காங்க போல.
ஸ்மெல் பண்ணிட்டாங்க. சீசிங் ராஜாவும் ஆந்திராவில் இப்போ எங்கேயோ ஒளிஞ்சிட்டு பேரம் பேசிகிட்டு இருக்கார். என்னை என்கவுண்டர் பண்ணிடாதீங்க, என்னை சுற்றாதீங்க, பேரம் பேசிகிட்டு இருக்கார். பேரம் முடிந்தால் அவரே சரண்டர் ஆயிடுவார், sambo senthil சரண்டர் ஆயிடுவார். இந்த வழக்கு அதோட இறுதி முடிவுக்கு வரும். அதுவரை இந்த சம்பவம் செந்திலும் சீசிங் ராஜாவும் 2 பேரும் கண்டிப்பாக மாநில அரசுக்கு ஒத்துழைப்பதாக உறுதி கொடுத்து இப்போ பேரம் பேசிகிட்டு இருக்காங்க.
ஓ,
நீங்கள் அஞ்சலையை பிடிக்கும்போது கூட அஞ்சலையுடைய உறவினர் ஒருவர் ஒரு தேசிய கட்சியில் பெரிய பொறுப்பில் இருக்கார். தேடும், ஆமாம், பிஜேபி அஞ்சலை.
பிஜேபி அஞ்சல
அவருடைய உறவினர் ஒருவர் காங்கிரஸில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். அவர் தான் காவல்துறை சொல்கிறார், அக்காவை சரண்டர் பண்ண சொல்கிறேன், நீங்கள் இப்போ எந்த விதமான என்கவுண்டரும் பண்ணக்கூடாது, அவசரப்படாதீங்க.
என்கவுண்டர் பண்ணிடாதீங்க, அவசரப்படாதீங்க,
அப்போ தான் அந்த அம்மா அஞ்சலை வருது. இல்லைன்னா அஞ்சலை ஆந்திரா போயிருக்கும்.
பொற்கொடி கூட போய் செட்டில் ஆயிருக்கான்.
ஆந்திராவில் ஆந்திரா போல எங்கே போய் தேடி கண்டுபிடிப்பீங்க? ஆந்திரா நக்சல் ஏரியா இருக்குது, போலீஸ் அங்கே போக முடியாது. ராயலசீமா பகுதியிலலாம் ஃபுல்லாக நக்சல் ஏரியா, அங்கே அரசே கிடையாது. அங்கே போய் உட்காண்டா இந்த அம்மா கஞ்சா தோட்டம்லாம் தொடர்பு இருக்கும். அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டா கண்டே பிடிக்க முடியாது.
கண்டிப்பா.
இல்லை இல்லை, சட்டப்படி வழக்கு தான் போடுவோம், என்கவுண்டர்லாம் பண்ண மாட்டோம். இப்படி உறுதி கொடு. நீங்கள் சார் எல்லா அக்யூஸ்டுகளும் ஒரு அரசியல் தலைவரோட கேரண்டியோடு தான் சார் சரண்டர் ஆகிறாங்க.
இதுதான் இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அத்தனை பேருமே ஒரு அரசியல் பின்னணி இருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சியில் இருக்காங்கல்ல.
ஆமா, அதுலயும் பாதி வழக்கறிஞர்கள் வேற.
இப்போ வழக்கறிஞர்கள், சட்டம் தெரியும், அப்படிலாம் அவர்களை நீங்கள் என்கவுண்டர் பண்ணிட முடியாது, பொய் கேஸ் போட்ட முடியாது, நீதிமன்றத்தெல்லாம் உடைச்சிட்டு வந்துடுவாங்க. இந்த வழக்கை அஸ்வத்தமனுடைய கைதுக்கு பின்னாடி தான் நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரி அருண் இந்த வழக்கில் நியாயமாக இந்த வழக்கை நடந்து கொண்டு இருக்கிறது, நடத்தி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தது. இப்போ சீசிங் ராஜா, sambo senthil இந்த வழக்கு இறுதி பெறும். அது ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள 2 பேரும் கைது செய்யப்படுவார்கள், எங்கிருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறத இப்போ போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிற செய்தி வந்ததுன்னா இவர்களோடு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அத்தனை பேரும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ட்ரையலுக்கு வந்துருங்கிறாங்க.
முடிஞ்சிடும். கண்டிப்பா ஐயா, ஆம்ஸ்ட்ராங் கொலையோட அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.